மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி சிம்மராசிக்கு முழுமையாக கிடைக்கணும். Maayan Mayam ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு பாலம், உங்களையும் நானும் சந்திப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அமைத்து தருகின்ற ஒரு பாலம். அந்த வகையில் மாயன் மயனுடைய இந்த நிலைக்கு காரணம், உயர்ந்த நிலைக்கு காரணம் நீங்கள் செய்கிற சப்ஸ்கிரைப் தான். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அதனுடைய முழுமையான புண்ணிய பலனை நீங்கள் பெறலாம். அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் வந்து வெற்றியும் தோல்வியும் இன்பமும் துன்பத்தையும் சரி நிகர் சமானமாகத்தான் சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் நவ கிரகங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் வரும். ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும், ஒரு நல்ல வாய்ப்பு வரும். அதை பயன்படுத்துகின்ற விதம் தான். அப்படி பார்க்கும் பொழுது நவ கிரகங்களை பார்த்தா பலம் வாய்ந்த கிரகங்கள் சனி பகவான், பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் குரு பகவான், அதிலும் பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் ராகு கேது. இந்த மூன்று கிரகங்களும் பயிற்சியாகி கடந்து விட்டாலும் கூட, நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மட்டும் சரியாக நல்ல முறையில் நமக்கு இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெற்று விடலாம். அப்படிப்பட்ட இந்த சூரியனுடைய பயிற்சி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதே நேரத்தில் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் அவர் இந்த சூரியனுடைய பயிற்சி ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. இது சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே தீர்மானிப்பதில்லை, மற்ற கிரகத்தினுடைய பயிற்சியும் இருப்புமே நன்மை தீர்மைகளை தரும். அந்த வகையில் பார்த்து சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான், சனி பகவானை வைத்தே நான் சோழி பிரசனம் சொல்வேன். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க, கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று முக்கால் பகுதி நம்ம சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியினுடைய பலன்களை நீங்கள் கடந்து வந்து விட்டீர்கள். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலத்தை இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரியன் சரியாக அமைந்தவர்கள் மட்டுமே வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில், ஏன் குடும்பத்தில் கூட சூரியன் சரியாக அமைந்து விட்டாலே வெற்றி ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அந்த வகையில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் பலம் பெற்று இருப்பதனால ஒரு நல்ல மனிதர்கள், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்த ஒரு மனிதனுடைய தொடர்பு நான்கு திசைகளிலையும் பொருளாதார முன்னேற்றம் பெறுவதற்கான சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் அமைத்து தரும். அதே நேரத்தை யாரையும் எளிதிலும் நம்பி விடாதீர்கள். நிறைய ஏமாற்றங்களை நீங்கள் நம்பி நம்பி தான் இழந்தீர்கள். நல்லதுக்கும் கெட்டதற்கும் பாகுபாடு தெரியாமல் தவறான பாதையை நோக்கி நடக்கின்ற மனிதர்களுடைய தொடர்பு உங்கள் வாழ்வையே புரட்டி போட்டு விடுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பாம்புக்கு பால் வாத்திட்டு கொத்துதுன்னா அந்த மாதிரி தவறான மனிதனுடைய தொடர்பை உங்கள் வெற்றியை இதுவரை தவிர்த்து வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு உதவி செய்து உதவி செய்து ஏமாந்து போன்றவர்களை தனக்குண்டு தான் உண்டு என்று வாருங்கள். பிறருடைய விஷயத்தை தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதோ பிறருடைய நலனில் அக்கறை காட்டுவதாக உங்கள் நலனில் இழந்து விடாதீர்கள். அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பிறரிடம் அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு சொல்லாதீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறுதலும் சரி, மன ரீதியான உடல் ரீதியான ஆறுதலை தரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா உறவா இல்லை, இல்லை நீங்கள் செய்த ச பொருளாதாரமாக இல்லை, வாங்கிய பட்டம் இல்லைங்க. உங்களுக்கு ஆறுதல் நீங்கள் தான். அதாவது சில விஷயத்தில் நீங்கள் சுயநலமாக இருப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகம் என்றே சொல்வேன் சூரியனை. அதே நேரம் சூரியனுடைய சனியினுடைய சேர்க்கை இருக்கிற ஒரு காலகட்டம் கவலையே பட வேண்டாம். சனி சூரியன் சேர்க்கை நன்மை தராது, பகை தரும் என்றெல்லாம் சொன்னாலும் கூட சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அப்படி கிடையாதுங்க. சிலருக்கெல்லாம் தந்தை குருவாக, தந்தை தாயாக, தந்தையே அனைத்துமாக, தந்தை வழியில பேரும் புகழையும் பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். இதுவரை தந்தை வழியில இருந்து வந்த அவமானங்களும் சரி, சில பொருளாதார நெருக்கடியும் சரி தீர்ந்துவிடும். இது அதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லாம் இருந்தாலும் கூட அது படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் அடையும். தந்தையினால ஆதாரம் பெறக்கூடிய, தந்தை வழி சொத்துனால ஆதாரம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியாக உடல் ரீதியாக தெய்வ பலம், உடல் பலம், மனபலம், இந்த மூன்று பலையும் குறைந்திருக்கின்ற ஒரு காலகட்டம் தான். இதை இதிலிருந்து நிவர்த்தி பெறணும்னா ஒரே பலம் பித்ருக்களுடைய ஆசி தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சியில் நான் சொல்ல போகிறது என்னன்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமா கொக்கு என்பது போல எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் கடந்து விட்டீர்கள், எத்தனையோ அவமானங்களை எல்லாம் நகர்ந்து விட்டீர்கள், எத்தனையோ ஏமாற்றங்களை எல்லாம் தவிர்த்து விட்டீர்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம், தொழில் ரீதியாக மன ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தை பெற வேண்டுமானால் நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ செய்துதான் பார்ப்போமே. என்னை பொறுத்த வரைக்கும் பித்ருக்களுடைய ஆசி, முன்னோர்களுடைய ஆசி, ஒரு மனிதனுடைய வெற்றியில நவ கிரகங்களும் பாதிப்பு இருந்தாலும் கூட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, கண்டக சனியாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு சக்தி சூரியன் தான்.
என்னுடைய அனுபவத்தில் அந்த வகையில் பார்க்கும் பொழுது பித்ருக்களுடைய ஆசையை பெறக்கூடிய ஒரு காலம். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் மூன்று பலம் குறையும் பொழுது நான்காவது ஒரு பலம் நம்மை காக்கும். அந்த பலம் தான் பித்ருக்களுடைய ஆசை. அதை செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், செய்து பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வம்சவிருத்தி இல்லாட்டாலும் சரி, பிள்ளைகளால் சில அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தவறான அடியாக இருக்குமோ என்று பயம் இருந்தாலும் சரி, எதிலையுமே ஒரு அடி வயிற்றுல ஒரு பயம் இருந்தாலும் சரி, அதை மாறுகின்ற ஒரு அற்புதமான காலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதிலிருந்து மாறுகின்ற ஒரு தன்மை இந்த காலம். அதுதான் பித்ருக்கள். இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புத ஆடி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை முறைப்படி செய்யுங்கள். சிரார்த்தத்தை சிரத்தையோடு செய்யுங்கள். எதுவும் முடியலையா, அப்படி இல்லைன்னா ஒன்று கவலைப்பட, உலர்ந்த திராட்சை கையளவு வாங்கி ஒரு இலையில வச்சு காகத்துக்கு கொடுங்க. சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காப்பார். அதே நேரத்தினுடைய முழுமையான நற்பலனை தரக்கூடிய, அதாவது சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வை சொல்ல வேண்டும். பசு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதே நம்ம கிரகனுடைய பாதிப்பு நம்மை காப்பாற்றும், வெற்றியை நமக்கு நம் பக்கம் திருப்பி தரும். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல யோக காலத்தை தரப்போகின்றார். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா சனி பகவானுடைய தடுப்பு கர்மாவின் காரணமாக கவலையே பட வேண்டாம். சனியும் அருளுக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். பித்திருக்களுடைய ஆசையை பெறுங்கள் ஆகஸ்ட் மாதம். அதே நேரம் பார்த்திக்கும் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் நன்மையை நோக்கி நகர வேண்டுமானால் பைரவருடைய வழிபாடு இந்த காலகட்டத்தை திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பூமிக்கு கீழே பாதாளத்தில் பைரவருக்கு ஒரு அற்புதமான கால பைரவர் என்று சொல்லக்கூடிய காலசக்கரத்தை கையில் தாங்கிய பைரவருடைய வழிபாடு உங்களை காத்து நிற்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல திருமண யோகம் கிடைக்குங்க. அந்த திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். ஒரு வம்ச விருத்தி ஏற்படும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். இதுவரை வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை மட்டுமே சந்தித்தவங்களுக்கு அந்த போராட்டத்தில் இருந்து விடுதலை பெறுகின்ற ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான காலம். அதை மாற்றுகின்ற தன்மை உங்கள் கையில் தாங்க இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பரிகாரங்கள் செய்தாலும் ஆயிரம் ஆலயத்தினுடைய கதவுகளை தட்டினாலும் எத்தனையோ புண்ணிய நதிகளை நீராடினா கூட முழுமையான பலனை பெறக்கூடியது தான் இந்த ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி. செய்துதான் பாருங்கள். காரணம் என்னன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் நிறைய தடைகள்ங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ரெண்டு இடத்துலேருந்து வரும். ஒன்று குடும்பம், இன்னொன்று தொழில். இந்த ரெண்டு பிரச்சனைகளால் படாத பாடுபட்ட உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆடி அமாவாசையில் நீங்கள் செய்கின்ற அந்த தர்ப்பணம், அது தில தர்ப்பணமாக இருக்கலாம், எளிய பரிகாரமாக இருக்கலாம், பித்ருக்களை நோக்கி அருமையான சந்தர்ப்பம். சிம்மராசிக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய மன ரீதியான உடல் ரீதியான ஒரு நல்ல இது, அதாவது எப்படின்னு சொல்றதுன்னா, ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அந்த மனம் தவறான பாதையை நோக்கி செல்லாமலும் அந்த மனம் சோர்ந்து போகாமல் இருக்கணும்னா பெத்துக்குடைய ஆசி வேணும். அதை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ஆடி அமாவாசை. சிம்மராசிக்கு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு கிரகம் மட்டும் துணை இருந்தால் போராது. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமாக துணை இருக்கின்றார். மூன்று கிரகங்கள், ஒரு கிரகம் கைவிட்டாலும் கூட சூரியனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் துணை இருப்பதனால வெற்றியை நோக்கி நகர்வதற்கான அருமையான சந்தர்ப்பம். கடுமையாக போராடிய வாழ்க்கையில அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு இருக்கின்ற காரணம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம்லாம் விரய செலவை சந்தித்தீர்கள். அந்த விரய செலவு படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி சிம்மராசிக்கு.